நம்ம வந்து இன்னைக்கு வாழை இலை பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பரோட்டா வந்து கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் சிக்கன் குருமா வீட்டிலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேயே குருமா வச்சுட்டோம். இப்போ வெளியடுப்பில் வரகடுப்பில் வந்து நைட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு வடித்த உடனே நம்ம வந்துட்டு வாழை இலை பரோட்டா செஞ்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து கெழுவத்தூர் வந்திருக்கோம். இன்னைக்கு பசங்களோட சேர்ந்து வாழை இலை முட்டை பரோட்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நாங்கள் பரோட்டா கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்துட்டு முட்டை ஆம்லெட்டு, அப்புறம் சிக்கன் குருமா, இது எல்லாமே வீட்டில் செஞ்சுருக்கோம்.
சிக்கன் குருமா.
வாழை இலையும் வந்துட்டு நாங்கள் அடுப்பில் வாட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் நாங்கள் இலையில கட்டி அடுப்பில் வந்து ரோஸ்ட் பண்ண வேண்டியதான். நாங்கள் பிள்ளைகளோட சேர்ந்து உட்காந்துருக்கோம். ரெடி பண்ணிடலாமா?
நாங்கள் சித்தி வந்து சிக்கன் வறுவல் தான் பண்ண சொன்னோம். சித்தி வந்து சிக்கன் குழம்பு பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ, அது வந்து வறுவலாக வரல, பண்ணிட்டேன், குழம்பா வச்சுட்டேன்.
ம். கறியோட சேர்த்து வை.
அப்படி அது மட்டும் போதும் சுத்தி.
ஆ, நல்லா ஊற்று.
நல்லா ஊற்றுங்க, பயப்படாதீங்க.
நமக்கு தான் எல்லாம்.
ஆ போதும்.
ம், கரெக்டாக தான் இருக்குது.
ம்.
ஆ, பரோட்டா வை பாப்பா.
ஆ, இப்போ இப்போ ஒரு ஆம்லேட் வை.
ஆம்லேட்
ஆம்லேட்.
இது மேலே ஊற்றுங்க,
இது மேலே ஒரு கொஞ்சம் குழம்பு ஊற்று, குழம்பு மட்டும் ஊற்று.
இது மேலே குழம்பு.
ஆ, இப்போ ஒரு பரோட்டா ஊற்று, பரோட்டா வை.
ஊற்றுங்க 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 ஊற்றுங்க
ஆ, பரோட்டா வை பாப்பா.
புரோட்டா புரோட்டா
ஆ, இப்போ சிக்கனை வை.
வச்சுட்டு
ஊற்றுங்க ஊற்றுங்க.
எல்லாம் நமக்கு தான்.
ம்.
வைக்கல, அதை அடுக்க நாங்கள் எடுத்துட்டு போய் வச்சிருக்கோம். அதுக்கு தான் அந்த சிரிப்பு.
நான் எடுத்தேன்.
ஏய் கால் அமுத்தாதடா.
இப்போ வந்து அப்படியே
ஆ, அப்படியே அப்படியே சுற்றி பண்ணி விடு.
இதுக்கு மேல ஒரு இலை.
மடிக்க வேண்டியதான். மடிக்க. அப்போ நீ மடுறா அப்போ.
குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊற்று, குழம்பு கொஞ்சம் ஊற்றி விடு.
சித்தி என்ன மட்டும் ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்க.
ம், நீ என்ன பண்ணணும்? நீ சாப்பிடலாம்டா ஹரி.
ஆ ஆ ஆ
ஆ, மடி மடி போ.
எனக்கு இங்க இருந்தா கொடுங்க.
ஆ, அது வேண்டாம்டா, இதே குழம்பு கரெக்டாக இருக்கும்.
இது கொஞ்சம் ஊத்திக்கலாம்.
சரி மடிங்க.
மடிங்க. நான் மடிக்கிறேன்.
நீ மடிங்க. ஆ, மடிங்க. இலைய வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணதுனால மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கு.
மாஸ்டர்
இதோ பார்த்தீங்கன்னா
கயிறு சுத்தி
கயிறு
இப்படி
அவ்வளோதான்.
என்னடா பண்ண, உள்ள தள்ளி விடுற.
உள்ள தள்ளி விடுறி.
உள்ள தள்ளிட்டு போயுமே.
அப்படியே வை.
உள்ள தள்ளினா போவீங்க. சித்தப்பா பார்த்தீங்கன்னா
கட்டு கொஞ்சம் நல்லா போடுங்க, இல்லைன்னா அவுந்துரும். நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கிறோம்.
இந்த இருக்கு.
ரெண்டு கட்டா போட்டு சித்தப்பா.
எல்லாம் ஐடியாலாம் நல்லா கொடுப்பீங்கடா.
ம்,
கட்ட தெரியாது ஆனா.
கட்ட தெரியாதால. சரி, அடுத்த இலைய எடுங்க. இலைய வைங்க. ம், பரோட்டா ஒதுக்கி வச்சாச்சு.
பரோட்டாவை தூக்கி வச்சாச்சு.
அது மேலே
மேல கொஞ்சோண்டு சால்னா.
அது மேலே
அது மேலே ஒரு சிக்கன் பீஸ்,
கொஞ்சம் சால்னா.
குழம்பு நல்லா ஊற்று, அப்போதான் அந்த இது இறங்கும்.
ஒரு சால்னா,
தாராளமா ஊத்துங்க சுத்தி.
சித்தி ஓட்டருக்கு ஊற்றி ஊற்றிட போகுது.
அதுக்கப்புறம்
ம் ம்
ம், இருடா,
அப்புறம் ஆம்லேட்.
ஆம்லெட்
கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் எடுத்துட்டு வாங்க. எண்ணெய்
மேலே தான் வைக்கணும் இப்போ கறி.
கொஞ்சம் பரோட்டா, அது மேலே கொஞ்சோண்டு தோசை. இப்போ சித்தப்பாவும் மடிக்க
அது மேலே
எங்க சித்தப்பா தோசை
போகின்றது.
சிக்கன் கிரேவி எல்லாம்
கட்டு?
சரி போதும்.
வச்சுட்டு
சித்தப்பா சரத்தை திருப்பி
ஆ
அப்படி எண்ணெயை தொடச்ச மாதிரி.
இரு இரு இரு. ம், வச்சுருவோம்டா.
ஆ ஆ வச்சுட்டுருங்க.
வைங்க.
ஓகே
ரைட்.
சித்தப்பா நான் அமுத்துறேன், நான் அமுத்துறேன்.
சூப்பர். ஆ, கரெக்டாக ஊற்றக்கூடாது.
ஆ, அப்பா முத்திக்கிட்டு இருக்கட்டும் விடுங்க. அப்படியே அமுத்துங்க. ஆ, அடுத்து இதை கட்டுங்க.
என்னடா என்னடா?
அது விட்டுரு, விட்றா விட்றா, அதை ஊற்ற நீ விட்றா.
அடுத்த இலை எடுத்து வைடி ஹரிணி. சின்ன இலை
பெருசா வச்சுக்கலாம்.
அந்த பிளாஸ்டிக் எடுங்களேன்.
எங்கன்னு இருக்கு? அப்போ என்ன பாட்டில் அங்கே இருக்குது?
இப்படி ஒரு இலை வச்சிங்கன்னா இப்படி ஒரு இலை வைக்கணும்.
ஆ ஓகே வச்சாச்சா?
ம்
வைடி.
ஃபர்ஸ்ட் ஒரு புரோட்டா வச்சுக்கலாம்.
ஆ ஏய் எனக்கு பிடிச்ச
அடுப்பு மேலேயே உட்காந்துக்கிறேன்.
ஏன்னா சுட்டு போடுண்டா.
கழுத்து.
எனக்கும் கழுத்து. அடுப்பு கொஞ்சம் எரிச்சு விடுற ஹரி.
ம், கழுத்து பீஸை வச்சு
அதுக்கு மேல ஒரு ஆம்லேட்டை வச்சு.
அதுக்கு மேல ஒரு புரோட்டா வச்சு
ஏ வைக்காத வைக்காத, சால்னா
இது கொஞ்சம் கு- குருமா ஊற்றிப்போம். குரு நம்மளோட குருமாவை ஊற்றி வைடி.
சாணா வச்சு எடுத்துக்கணும்.
சித்தப்பா திருப்பட்டா?
அது மேல கொஞ்சம்
இல்லை நல்லா இருக்கட்டும் இப்போ, அப்போதான் அது நல்லா வேகும்.
இரு நல்லா இதாகட்டும்.
ஏ எரிச்சு விடுங்கடா.
அது மேலே ஒரு சிக்கன் கறியை வச்சு ரெண்டு, இது ரெண்டுமே கழுத்து தான்.
எரிச்சு விட்றா.
வேண்டாம், என்ன வேண்டாம்டா, இனிமே இனிமே இதாகிட்டா நல்லா எரியும். யார் வா வாயில் போடுறீங்களோ அவங்களுக்கு புரோட்டா கிடையாது.
என்னன்னு சொல்ல,
ஹரி தான் வாயில போட்டான் பரோட்டாவை.
நம்ம வந்துட்டு ஒரு சைடு நல்லா அது வெண் வாழையில வந்து நல்லா சவந்து ஒரு மாதிரி கருப்பாக கலர் மாறும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சரத்தை அமுக்கி விடுறான்.
அமுக்க முடியல.
அமுக்க முடியல அவருக்கு.
கட்டையை தூக்கி வைக்க சுத்தி அது பாட்டுக்கு அமுங்கிட்டு கிடக்கும்.
ஏ போடா.
அந்த குண்டான
சித்தப்பா அந்த பக்கம் நல்லாவே மடிக்கல.
அப்படி தான்டா இருக்கும். விட்றா.
அப்படியே தூக்கி வச்சு விடுங்க.
நான் வைக்கிறா. ஹரி எப்படி ஹரி அப்புறம்
ஆஹா அது அதே இருக்கும். நான் சித்தப்பா அதை தூக்கி வைக்க சொல்றேன்டி.
ஓ அதான் நீ ஓரத்துக்கு போயிடு.
நாலுமே அஞ்சையுமே நம்ம அப்படியே வைக்க வேண்டியதான்.
வச்சுட்டாச்சுடா, மூணு வச்சுட்ருவோமா?
ஆ அடுத்து ரெண்டையும் கட்டிடுங்க.
ஓகே ஓகே,
சித்தப்பா மேல ஒரு இடம் இருக்கு. வாட்டம் வாட்டியாச்சா?
வைடா ஒரு புரோட்டாவை.
ஓகே ஆ வைங்க.
சித்தப்பா சித்தப்பா இங்கே ஊத்து.
இது நாளையும் வச்சு விட்ருங்க.
நாளே வச்சு விட்ருவோம் அதை.
அது நாளையும் வச்சு விட்ருங்க. அதில்
இந்தா ஊற்று பாப்பா.
ஒன்
இந்தா இந்தா இந்தா.
கிட்டக்க எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா எடுத்து வைக்குது எரியுதுட்டு.
சித்தி அடுப்பு கொஞ்சம் எரிச்சு விடுங்க சித்தி.
இன்னும் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கணும் பாப்பா.
நீ
ம் இரா இரா இரா.
ஒரு புரோட்டா
ம்
ஒரு புரோட்டா வச்சுட்டாங்களே.
ம் அப்புறம்
இதில் ஊற்றிக்க, குழம்பு ஊற்றிக்க.
அந்த அது சாணம்.
சாதம் எடுத்து கொடுங்க ஹரிகிட்ட. இன்னும் ஒரு பீஸ் எடுத்து வைங்க.
இல்லை, மொத்தமாக நாலு இருக்கு.
ம் இதுலலாம் ரெண்டு ரெண்டு திருப்பி விட்றோமா?
இதுலலாம்
அப்போ திருப்பி விட்றேன்டி.
ஆ ரைட்.
ஓ இங்கே இருங்க நல்லா.
சித்தப்பா கரண்டி தான். சித்தப்பா கரண்டி தான்.
சித்தி அது சித்தி செகண்ட் இது.
சுடுண்டி.
சித்தி ஊத்துது.
இதை யாரையும் அது அப்படிதான் ஒரு சிலது ஊற்றுதான் விடுது. எடி
மீதி இந்த புரோட்டாவும் நான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ற?
புரோட்டா.
பரோட்டா. இங்கே செஞ்சுட்டு இருக்கிறதுக்குள்ள ஹரி கொஞ்சம் வந்துட்டு பரோட்டா ஒன்றத்தை வந்து குருமா ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கான். இது ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கம் இந்த இருக்கு பாருங்க, இதே மாதிரியே ரெண்டு பக்கம் நல்லா சவர வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் அது மாதிரி
சித்தி நடுவுல எண்ணெயே இல்லை.
ஊற்றி விடுறோம்.
அரிக்க அதெல்லாம் அவசரம் தாங்கல.
ஆமாம்,
டே அதெல்லாம் ஓட்டுறான்.
அவரு திறமையானவர்.
சத சதன்னு.
இங்கே ஒரு பிளேட் எடு பாப்பா.
அது நீ ஆம்லெட்டு ஆம்லெட் மசாலா.
பரோட்டா.
ஆமாம்,
முட்டை கொத்து பரோட்டா
ஆ, முட்டை கொத்து புரோட்டா, சிக்கன் கிரேவி.
முட்டை குடுறி கரண்டியை குடுறி.
நல்லா வேகுது. ஆகட்டும் ஆகட்டும், ஒன்றும் ஆகாத விடு. அது ஆ அப்படி வச்சு
கொதிக்குது சித்தி உள்ளார.
ம்
கொதிக்கும் தான். அப்புறம் அப்போ அப்போ அதான்டா உள்ளே கொதிக்குதுல்ல.
அந்த
அது
ஆ, அந்த அந்த ஓட்டோடே தெரியுது பாருங்க, அந்த கொதிக்கிறது.
ம் இருக்கட்டும்.
சித்தி இருங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும், இப்ப திருப்பாதீங்க.
அந்த அந்த சூட்டோட அதெல்லாம்
எந்த ஹோட்டலியா?
ஆ,
வெந்த பொருள் தான். திரும்ப அப்படியே அந்த சூட்டில் அந்த வேகிறது தான் எல்லாம் சேர்ந்து
முட் அந்த புரோட்டாலாம் வேகிறதுல தான் டேஸ்ட் இருக்கும்.
இஞ்சி பூண்டு வாசம் அடிக்குது.
டேஸ்ட் இருக்கும். எல்லாம் கேட்கலாம். ஏன் ஒன்றை மட்டும் வச்சுக்கோங்க.
சித்தி வந்து செஃப் மாஸ்டர் ஆயிட்டாங்க.
ம் இப்போ ஈஸியாக இருக்கு. எப்படி இருக்கு?
சித்தி நல்லா நடுவில் வச்சுருங்க என்ன.
சித்தி, இது மட்டும் திருப்புனீங்க கத்த கந்தல் தான்.
சித்தி நடுவில்
ம் அதை விடு, மாற்றி விடு, மாற்றி விடு.
சித்தி
ஆ அதான் என்ன ஊற்று தான், ஊற்று ஊற்று.
ஆ போதும் போதும்.
நான் கொடுக்குறேன்.
இப்போ ஊத்தாத.
போதுண்டா. அப்புறம் எவ்வளோ நேரம் வலியுது பாரு சைடில்.
வலிஞ்சா வலியட்டும்.
சித்தி கரண்டி கொண்டு நல்லா தள்ளி விடுங்க.
எப்படி சூடு எப்படி இருக்குது?
செம்ம சூடு.
ம்
கரண்டி வச்சு ஓப்பன் பண்ணுங்க.
வா, நல்லா வாசமாக இருக்கே அது.
என்ன டைலாக் வேண்டாம் சொல்றீங்க?
ஆ
ம் செம்ம சூடு. ஆமாம், நல்லா
ஊறிடுச்சு நல்லா
ஆ, நல்லா ஊறி கொதிச்சு அதுலேயே வெந்துடுச்சு பாரு நல்லா.
ஊறிடுச்சுங்க, வெந்துருச்சு.
வந்துருச்சு.
ம்
ஆமாம்.
ஆம்லேட்லாம் எங்க இருக்குன்னே தெரியல.
அப்படியே பிரிய முடியல அப்படியே. ஏ
ஆ இங்கே இருங்க, எல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க.
ஆம்லெட்லாம் என்ன கதிரா இருக்கு.
எடுக்க தனியாக எடுக்க முடியல.
ம் ம்
செம்ம சூடுங்க. பரோட்டா அந்த சிக்கன் எல்லாம் சேர்த்து அப்படியே வெந்திருக்கு.
சித்தப்பா நாக்கில் வச்சு.
ம் பிரித்து தரவாடி.
ம்.
பிரிச்சு பிரிங்க, அப்படியே எடுத்து அவங்க பிரிச்சுக்கலாம்.
சரி, ஏதாச்சும்
சரி, நீங்கள் இங்கிட்டு வந்துருங்களேன்.
அவங்க தான் என்ன
நீ அங்கிட்டு போயிடுவாப்பா, தம்பி இங்கிட்டு வந்துடட்டும்.
தம்பி இல்ல அண்ணன்.
ம் ம் இந்தாடி இப்போ சார்.
நான் பிக்க சொல்றீங்க?
அன்பாக்சிங் பண்ண போகிறோம்.
என்ன அந்த இப்போ வாங்க
ம்
என்ன
அன்பாக்சிங் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா
நாங்கள் வந்துட்டு நானும் சரசும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
இல்லை,
அவங்களுக்குலாம் ரெண்டு ரெண்டு பரோட்டா தனியாக வச்சாச்சு. நாங்கள் அப்படியே சேர்ந்து எடுத்துக்கிடி.
வா வா வா.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு போகிறோம்.
ஹரிக்கு அன்பாக்சிங் பண்ணி விட்டுறான்.
ஏ, நானே அன்பாக்சிங் பண்ண போகிறேன்.
ஏ சூப்பராக வந்துருக்குடா.
ஊறிடுச்சு நல்லா.
அப்போ
எப்படி பாப்பா இருக்கு? அது பார்க்கவே நல்லா இருக்கே.
இன்னும் செம்மையா இருக்கு.
ஆ
ம்
சித்தி கழுத்து கடி யாருக்கு வந்திருக்கு?
ஐயோ கழுத்துக்கறி உனக்கு வந்திருக்கா?
இல்லை இல்லை.
அது தர்ஷனுக்கு தான்.
ம்
என்னடா சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க?
இருங்கப்பா, சூடாக இருக்குப்பா, செம சூடுப்பா.
ம்
சூடாக இருக்கு.
ம்
பாப்பா பாப்பா தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுது.
நான் அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிடவே கூட இல்லை, என்ன சாப்பிட கூட இல்லை.
ம்
எப்படா இருக்குது தர்சனு?
செம்ம
செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நம்ம ஒரே மாதிரி
ம்
ஆனால் சூடு
பரோட்டா சாப்பிட்றதுக்கும் இது மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கு.
ம்
நல்லா அந்த மசாலாலாம் ஊறி செம சூடானா.
கரண்டியாச்சும் கொடுங்க.
ம்
நான் பார்த்தீங்கன்னா திங்கவே இல்லை.
பிரியாணி கூட இவ்வளோ சூடு இல்லை சித்தி.
ஆமாம், பிரியாணி கூட இவ்வளோ சூடாக இருக்காது போல, அவ்வளோ சூடாக இருக்குது. தோசைக்கல்ல ரோஸ்ட் பண்ணுறதே எவ்வளோ சூடாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
சரி சரியெல்லாம்.
ஒரு சட்டி பிரியாணி நம்மளே தனியாக சாப்பிட்டோம்.
ம் ம் ம்
அது பொட்டலங்கட்டி தாங்க.
பிடிச்சாச்சு வச்சுக்கேன்டா.
ஆ தின்னுவாரு இப்போ சாப்பிடுவாரு. சிக்கன் வச்சுருக்கோம்ல, எப்படி இருக்கு?
அருமையோ அருமை.
அவனுக்கு சூடாக இருக்கிறது சரத்து தெரியுது.
இங்கே இந்தாங்க,
ம்
சுட்டு கொடுக்குது.
ஷார்ட்ஸ் எடுத்து இந்த போல
எப்படா அடிக்கடி செய்யலாமா வேண்டாமா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எப்பயாவது இப்படி செஞ்சு சாப்பிடலாம்.
ம்,
ஒரே மாதிரி பரோட்டா சாப்பிட பரோட்டாவே அதிகமாக சாப்பிடக்கூடாதுதான். நம்ம சாப்பிட்றப்ப இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக எப்பயாவது ஒரு டைம் இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
ஒரு டைம்ல சொல்லிடுறாங்க.
ம்
தாராளமா சாப்பிட்டுட்டு இருக்கலாமா ஹரி சொல்றான்.
பிடிச்சி போச்சு உனக்கு. ஏண்டா இது வந்து ஹரியோட ஃபேவரெட்டு.
ம் இது ஹரி போன போன வாரத்துக்கு மொதல் வாரமே சொல்லியிருந்தான்,
ஆ
ம், என் காதில் சொன்னான்.
செய்வோம் செய்வோன்னு.
கால் சொல்லல. இவங்க இவங்க ரெண்டு இவங்க மூணு பேருக்கு நான் சொல்லவே இல்லை.
ப்ராங்க் பண்ணா நம்ம சொல்லாமல் சர்ப்ரைஸாக செய்வோன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆனா நான் கடைசியில கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆமா, சித்தி கூட போன வாரம் வந்தப்ப
ம்
நம்ம யார்ட்டையும் சொல்லாத சொல்லிட்டு போனோம்ல.
சஸ்பென்ஸ் இவன் இவன் சொல்லிட்டான்.
ம் அவன் என்ன சொன்னான்னா, தோசை மண் சட்டிக்குள்ளே எல்லாத்தையும் அடுக்கி வச்சு வாழை இலையை மூடி வச்சு அடுப்பில் எரிப்போம் அப்படின்னு சொன்னான். நாங்கள் தான் சரி இது மாதிரி ரோஸ்ட் பண்ணுவோண்டான்னு சொல்லிட்டு போய் ரோஸ்ட் பண்ணது.
சித்தி நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அடுத்த வாட்டி என்ன பண்ண தெரியுமா, மண் சட்டி இது மண் சட்டியில் வச்சு பரோட்டா வச்சு மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சி கொளுத்துவோம் மேலே விட்டு, அது நல்லாயிருக்கும். ஆமாப்பா.
கண்டுபிடிக்க முடியாது எங்க இருக்குன்னு.
சட்டி சூடாகாது
இந்த கழுத்தில்
ச
சித்தப்பா.
செய்யணும்
அதுக்கு சட்டி மேலே லைட்டாக இதாகிற மாதிரி.
சித்தப்பா வந்து புகச்ச வைக்க போகுது இன்னைக்கு.
நல்லா இருக்கு.
என்னடா பகச்ச?
மண் சட்டி மண்ணை மேலே போடுறிய ஒரு மூடி வச்சுட்டு போயிடாது.
ம், போட்டு நல்லா கொளுத்துனோம்னா ஹீட்டு கீழே இறங்கும்டா.
சிரிக்கிறாங்க.
எங்க சித்தி செஞ்சு கொடுத்த சிக்கன் பரோட்டா, முட்டை பரோட்டா.
எதுனாலும் சொல்லு.
முட்டை சிக்கன் பரோட்டா முட்டை.
எங்க சித்தி செஞ்சு கொடுத்த முட்டை பரோட்டா செம்ம டேஸ்டா இருக்கு. நீங்களும் நீங்களும்
பாப்பா சிக்கன் முட்டை பரோட்டா பாப்பா.
சித்தப்பா எனக்கு வரல சித்தப்பா.
சரி சரி, இன்னும் ஒரே ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணு, ஒரே ஒரு டைம். ஆ ஓகே சொல்லு.
ம்.
ம் சொல்லுவாப்பா.
சரி சரி. ம்,
ம்
பரவாயில்ல, சிரித்தாலும் பரவாயில்ல, சொல்லு, சும்மா சொல்லு.
எங்க சித்தி
சிரிப்பு தாங்க முடியல. நானே சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து சூப்பராக எங்கள் பசங்களுக்கு வந்துட்டு சிக்கன் சிக்கன் பரோட்டா ஆம்லெட் வந்துட்டு
முட்டை பரோட்டா.
சிக்கன் முட்டை பரோட்டா.
ஓகே ஓகே இன்னைக்கு வந்துட்டு எங்கள் பசங்களுக்கு வந்து சிக்கன் முட்டை பரோட்டா வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ சரி சரி, ஆ அடக்குறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. வாழையில வாழை இலையில வச்சு செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எப்படி செஞ்சோம், இல்லை வேறு மாதிரி எப்படியெல்லாம் செஞ்சுருந்துருக்கலாம்.
அரே இல்லைன்னா இப்படி சொல்கிறாரு, மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை தூக்கிட்டு ஓடிடுங்க.
மறக்காம பக்கத்து ஊர்ல உள்ள பெல் பட்டனை திருடிடுங்க.
நல்லா இருக்கு.
அவங்க.